Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு திருப்புகழ். இந்த திருப்புகழ் வந்து நிரந்தர வேலை கிடைக்கவும் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறவங்க இந்த திருப்புகழை தினமும் பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதுக்கான பலன் வந்து அதிகமாக இருக்கும். திருப்புகழ் நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இப்போது இந்த திருப்புகழ் திருமாந்துறை திருச்சியை அடுத்த திருவானைக்காவுக்கு வடகிழக்கில் பத்து மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நோக்கி பாடப்பட்ட திருப்புகழ். இப்போ இந்த திருப்புகழை நம்ம பார்ப்போம். ஆங்குடல் வளைந்து நீங்குபல் நெகிழ்ந்து ஆஞ்சு தளர் சிந்தை தடுமாறி ஆர்ந்துள கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டுபலச் சென்று கிடையோடே ஓங்கிருமல் வந்து வீங்குடல் நொந்து ஒழுந்துணர் வழிந்து உயிர் போமுன் ஓங்குமழில் வந்து சீம்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. எங்கையும் உயர்ந்த தீம்புண மிகுந்த வேந்திழை நின்ப மணவாளா வேண்டுமவர் தங்கள் பூண்ட பதமிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. மாங்கனி உடைந்த தேங்கவயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா மாந்தர் தவறும் கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு முடியக்கூடிய இந்த திருப்புகழ் வந்து நிரந்தர வேலை கிடைக்கணும், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது உங்களுக்கு அப்படின்றவங்க எல்லாம் இந்த திருப்புகழை தினமும் வந்து தொடர்ந்து பாராயணம் பண்ணும்பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதே போல் ஏற்கனவே நான் வந்து நிறைய திருப்புகழை பற்றி போட்டிருக்கேன். சரண கமலாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்புகழ், அந்த பாடல் வந்து அரை நிமிட நேரம் மட்டும் அந்த திருப்புகழ் அந்த திருப்புகழை சொல்லி நம்ம இந்த முருகப்பெருமானை நோ நேசிச்சோன்னா, இறை அன்போடு நம்ம சரணடைஞ்சோன்னா நமக்கு வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அந்த வீடியோக்கான லிங்கையும் ஐகார்டில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே ஒரு சில க திருப்புகழ் பற்றி நான் சொல்லியிருக்கேன், அதுக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணிக்கலாம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.